ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
என்ன பிளான் வச்சிருக்க?
ஏம்மா, இவ்வளவு தூரம் பேசினவன் அதை பத்தி யோசிக்காம இருப்பானா? பிளான் இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ருத்ராவுக்கு மயக்கம் தெளிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணுவா. அப்ப தெரியும் இந்த கல்யாணம் எப்படி நிக்குது, நான் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு. பாத்தீங்களா, ருத்ரா தான் கால் பண்றா. மயக்கம் தெளிஞ்சிருச்சு போல. ஹலோ ருத்ரா, welcome. என்ன மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டியா?
எங்க இருக்க?
நான் எங்க இருக்க போறேன், மண்டபத்துல தான் இருக்கேன். எனக்கு இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்குல்ல. உன்ன மாதிரி தங்கச்சி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி பொறுப்பே இல்லாம தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, உன் தங்கச்சி உன்னை ஒரே அடியில இப்படி சாச்சிட்டாள. பா, என்ன அடி! இன்னொன்னு தெரியுமா ருத்ரா, உனக்கு நான் தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ண. நீ பாட்டுக்கு மயக்கத்துல இருந்தா அப்புறம் நான் உன் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறத நீ எப்படி பாப்ப? பார்க்கணும்ல.
விக்ரம், இப்படியே நீ கனவு கண்டுகிட்டே இரு.
ஆ.
உன்னால அது மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா என் தங்கச்சிக்கும் கதிருக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கதான் போகுது. நான் நேத்து சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். அவங்க கல்யாணத்தை யார் நினைச்சாலும் நிறுத்த முடியாது.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.